வாகன ஓட்டுநர்கள், இந்த டிரைவர்ஸ், இவங்களுடைய தொழிலுங்கிறது கிட்டத்தட்ட அது ஒரு தியாக தொழில் மாதிரி. ஏன்னா காலம் நேரம் பார்க்காமல், ராத்திரி பகல்னு பார்க்காம எந்நேரமும் கண்ணு முழிச்சு தான் கொண்டு வந்திருக்கிற அந்த வாடிக்கையாள வாடிக்கையாளர்களை வந்து நம்ம பொறுப்பாக போய் சேர்க்கணும். உதாரணமாக ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்கள அந்த தமிழ்நாடு முழுக்க சுற்றி காட்டணும். சுற்றி காட்டிட்டு அவங்கள வந்து திரும்ப அவங்கள வந்து ட்ராப் பண்ணுற வரைக்கும் அவ்வளோ பொறுப்பாக அந்த டிரைவர்கள் வந்து நடந்துக்கிறாங்க. ரொம்ப கவனக்குறைவாக ராப்பகல் முழிச்சு கண் முழிச்சு வண்டி ஓட்டுறாங்க. ஒரு அதே போல் நம்ம அந்த பேருந்தில் கூட பார்க்குறோம். நம்மலாம் ராத்திரி ட்ராவல் பண்ணுறோம், இங்கேருந்து சென்னைக்கு போகிறோம், சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறோம். அங்கெல்லாம் போகும்போது அப்படியே அந்த பஸ்ஸே ஒரு அமைதி சூழலாக இருக்கும். டிரைவர் மட்டும் அவர் மட்டுக்கும் அவர் வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். விடியும் போது தான் நமக்கு சென்னை வந்தது தெரியும். அவர் வந்து சேஃபாக வந்து நம்மளை வந்து சேர்த்துப்பார். அப்போ அவர் எப்படி கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நான் வந்து இதை ஒரு தியாக தொழில் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓட்டுநர்கள் தொழில் என்பது தியாக தொழில் என்பது வந்து உண்மைக்கு மறுக்க முடியாத அது ஒரு உண்மைதான். சரி, இப்போ ஏன் நம்ம வந்து இந்த டிரைவரை பற்றி பேசுகிறோம், அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை கொடுக்கணும், ஒரு விழிப்புணர்வை தரணும் அப்படிங்கிறத நோக்கத்துக்காக தான் இந்த பதிவை போடுறேன். நேற்று சென்னை ஜிஎஸ்டி சாலையில் ஒரு கார் வருது, சுசுகி பிரேசா. அந்த காரு வந்து சுசுகி பிரேசா. அந்த காரை யார் ஓட்டிட்டு வராங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த வானூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சின்ன கொலுவாரி அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் என்பவர் ஓட்டி வராரு. அந்த கார் வந்து விழுப்புரத்து விழுப்புரத்தைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான் என்பவருடைய கார். இந்த காரில் வந்து ஒரு பெண் உட்பட நான்கு பயணியரை நேற்று முன்தினம் கும்பகோணத்தில் ஏற்றி சென்னை கீழ்கட்டளைக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது இரவு பத்து நாற்பது மணி அளவில் கூடுவாஞ்சேரி ஜிஎஸ்டி சாலையில் ஆலடிப்பட்டியான் காப்பி கடைக்கு அருகே வரும்போது கார் முன்பகுதியில் புகை வந்துள்ளது. உடனடியாக காரை சாலையின் ஓரத்தில் நிறுத்தி பயணியரை பத்திரமா கீழே இறக்கி முடித்த போது தீயின் வேகம் அதிகரித்து கார் முழுவதும் தீ பரவியது. இது குறித்து காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு ஆனந்தன் கூறிய தகவல்படி கூடுவாஞ்சேரி சிறப்பு எஸ்ஐ கிருஷ்ணவேணி சம்பவம் இடம் வந்து மறைமலை நகர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். அதன்படி மறைமலை நகர் தீயணைப்புத்துறை நிலைய அதிகாரி வீரராகவன் மற்றும் ஐந்து தீயணைப்பு வீரர்கள் வாகனத்தில் வந்து எரிந்து கொண்டிருந்த காரின் தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தில் கார் முற்றிலுமாக எரிஞ்சு கருகி போனது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சம்பவம் குறித்து போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஓட்டுநர் ஆனந்தன் என்ன சொல்றாருன்னா இதை பத்தி, காரின் முன்பகுதியில் புகை வந்து கொண்டிருந்தது. உள்ளே இருந்த பயணியர் நால்வரின் பாதுகாப்பு முக்கியம் என்பதை நான் உணர்ந்தேன். அந்த வேளையில் காரை நடுநோட்டில் நிறுத்தினால் நடு ரோட்டில் நிறுத்தினால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படும் என்பதையும் அறிந்து, இதனால் சிக்னல் அருகே இடப்பக்கம் விசாலமான இடத்தில் காரை நிறுத்தி பயணியரை உடனடியாக கீழே இறக்கி அவர்களை பத்திரமான இடத்தில் நிறுத்தி காருக்குள் இருந்த பொருட்களை மீட்டேன். அதற்குள் தீயின் வேகம் அதிகரித்து விட்டது. இதில் பயணியரின் மூன்று மொபைல் போன்கள், பத்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் உடைமைகள் இருந்து சாம்பலாச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். வாகன ஓட்டுநர்கள் வந்து குறிப்பாக வண்டியை வந்து எடுக்கும்போது மிக கவனத்துடன் இருக்கணும். எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் எடுப்பாங்க. டிரைவர் டயர்ஸை பார்ப்பாங்க, பிரேக்கு இதெல்லாம் தான் பார்ப்பாங்க. இருந்தாலும் வந்து கவனமாக, அவர் கவனமாக வந்ததுனால அந்த புகை வர்றதை கண்டுபிடிச்சிட்டாரு. நைட்டு பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம். அவர் வந்து கொஞ்சம் தெளிவாக இருந்ததுனால, இல்லை இதாக இருந்திருந்தால் உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். அந்த மாதிரி ஃபயர் ஆகி நிறைய ஆக்சிடெண்ட்டை பார்த்துருக்கோம், உயிரிழப்பெல்லாம் நேர்ந்திருக்கு. அதனால் வாகன ஓட்டுநர்கள் வந்து இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.